வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட இலக்கியா தொடரில் இருந்து இதனால் தான் விலகிட்டேன் என்று இலக்கியா சீரியல் நடிகை பகிரங்கமான இணையதளத்துல வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல நிறைய சொல்லியிருக்காங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். சின்னத்திரை சீரியல் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவங்க தான் நடிகை ஹீமா பிந்து. இவங்க ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்தவங்க. இவருடைய குடும்பம் சினிமா துறையை சேர்ந்தவங்க என்பதால் இவருக்கு சினிமா மீது சிறு வயதிலிருந்தே ஆசை ஏற்பட்டது. கல்லூரி படிக்கும் போதே Hima Bindu reels video, photo shooting, புகைப்படம் என செய்து கொண்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க எப்போதுமே சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. இதனால் இவரை எக்கச்சக்கமான ரசிகர்கள் ஃபாலோ செய்து வராங்க. இந்த நிலையில அதன் மூலம் தான் இவருக்கு சீரியல் வாய்ப்பை கிடைத்தது. அந்த வகையில இவர் கலர்ஸ் தமிழ் ஒளிபரப்பாகி சமீபத்தில் முடிவடைந்த இதயத்தை திருடாதே என்ற சீரியலில் ஷஹானா என்ற கதாபாத்திரத்தில் நடிச்சாங்க. இந்த சீரியல் 1000 எபிசோடுகளை கடந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்று தந்தது. இந்த சீரியல் அரசியல் ஆதாயங்களுக்காக கல்யாணம் என்ற பெயரில் இருவரின் வாழ்க்கை நடக்கும் கதை. இந்த சீரியல் 2 சீசன்களுமே ரசிகர்கள் மத்தியில் மாபெரும் வெற்றி அடைந்தது. அதன் பின்பு ஹீமா ஹிந்து சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் இலக்கியா என்ற தொடரில் நடித்து வந்தாங்க. இந்த சீரியலில் கதாநாயகியாக ஹீமா பிந்து, கதாநாயகனாக நந்தன் லோகநாதன் நடிச்சாங்க. இவர்களை தொடர்ந்து இந்த சீரியல் மீனா வெகுமுரி செய் நடித்தாங்க. மேலும் இந்த சீரியல் தொடங்கிய நாளிலிருந்து தற்போது வரை விறுவிறுப்புக்கு சென்று பஞ்சமே இல்லைன்னே சொல்லலாம். சமீபத்தில் தான் இந்த சீரியலிருந்து வில்லி மற்றும் கதாநாயகனாக அம்மா ரோல் கதாநாயகனாக நந்தன் தம்பியாக நடித்திருந்தாங்க. எல்லோருமே மாற்றம் செய்திருந்தாங்க. இப்படி சீரியலிருந்து முக்கியமான நபர்கள் விலகினாலும் சீரியல் நன்றாகத்தான் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த நிலையில சீரியலின் கதாநாயகியாக ஹீமா பிந்து விலகியிருக்கும் தகவல் தான் தற்போது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக ஹீமா பிந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கூறியிருப்பது, கனத்த இதயத்துடன் நான் இலக்கியா சீரியலிருந்து வெளியேற முடிவெடுத்திருக்கிறேன். என்னுடைய இந்த முடிவு உங்களை பாதிக்கும். அதற்காக நான் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன். இதற்காக என் வருத்தம் வேண்டாம். சீரியலை படத்தையும் பேலன்ஸ் செய்து ரொம்பவே பெரிய விஷயம். இது எனக்கு மட்டுமில்லாமல் இலக்கியாவில் என்னோட நடிக்கும் சக நடிகர்கள் பொருந்தும். இது பிரஷரையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நான் எதற்காக இந்த சீரியலை விட்டு விலகினால் இந்த பட்ஜெட்டுக்கு சீர்குலையதாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. இந்த நிமிடம் வரை இலக்கியாவின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் தொடர் அன்பையும் ஆதரவையும் இலக்கியா சீரியல் நடிப்பவர்களுக்கு கொடுங்க. என்னை புரிந்து கொண்டமைக்கு என்னுடைய முடிவுக்கும் பக்கபலமாக இருப்பதற்கு நன்றி என கூறியிருக்காங்க. மேலும் இலக்கியா சீரியலிருந்து ஹீமா பிந்து நடித்த கதாபாத்திரத்தில் கண்மணி தொடரில் நடித்த நடிகையும் தொகுப்பாளியான சாம்பதி நடிக்கிறாங்களாம். இந்த நிலையில எனக்கு சற்று கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கு, அதனால தான் அந்த சீரியலை விட்டு விலகப் போகிறேன் என்று பகிரங்கமாக அந்த வீடியோல சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இருந்திருக்காங்களாம். அதனால தான் சற்று நான் ஓய்வில் இருக்கணும், அந்த சீரியலை விட்டு விலக போறேன் என்று இலக்கியா சீரியலுடைய நடிகை அந்த வீடியோல பேசியிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.